ranipet மாவட்டம் ஆற்காடு அருகே உள்ள மேச்சேரி கிராமத்தில் உயர்நீதிமன்ற அறிவுறுத்தலின்படி வட்ட சட்டப்பணிகள் குழு, ஊரக வளர்ச்சித்துறை, மாவட்ட நிர்வாகம் இணைந்து ஆயிரம் மரக்கன்றுகள் நடும் விழா மற்றும் சட்ட விழிப்புணர்வு முகாம் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி முகமை திட்ட இயக்குநர் ஜெயசுதா தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட முன்சிப் மற்றும் நீதித்துறை சேர்மன் சந்தானம் வரவேற்றார். இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட சிறப்பு நீதிமன்றத்தின் மாவட்ட அமர்வு நீதிபதி ராதாகிருஷ்ணன் கலந்து கொண்டு மரங்கள் நடும் பணியை நடவு செய்து தொடங்கி வைத்தார். தொடர்ந்து பொதுமக்களுக்கு இலவச சட்ட ஆலோசனைகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் வருவாய் கோட்டாட்சியர் ராஜராஜன், செயற்பொறியாளர் செந்தில்குமார், ஆற்காடு ஒன்றிய குழு தலைவர் புவனேஸ்வரி சத்தியநாதன், கவுன்சிலர் செந்தாமரை ரஜினி, ஊராட்சி மன்ற தலைவர் வெங்கடேசன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.